ஹாய், தையல் துறை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நானும் நல்லா இருக்கேன். இதில் ஒரு சிலரோட மைண்டுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்குன்னா, அட போங்க சிஸ், எங்கே நல்லா இருக்க முடியுது, பத்து blouse தைச்சிடலான்னு பார்க்குறேன், முடியவே மாட்டேங்குது, கஸ்டமரும் வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னே எனக்கே புரியவே மாட்டேங்குதுன்னு நிறையா பேர்த்தோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். இன்றைக்கி அதுக்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகேவா? சரி, இப்போ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போல்லாம் நம்ம காலையில் மிஷினில் போய் உட்காந்து ஸ்டிச் பண்ண போகும்போது நம்ம மைண்டில் என்ன ஓடுது தெரியுமா? இன்றைக்கி பத்து blouse அடிச்சிடணும் அப்படிங்கிற டார்கெட் டார்கெட்டாக தான் நம்ம போய் உட்கார்றோம். ஆனால் அது தப்பு. நீங்கள் நினைக்கலாம், ஏன் தப்புன்னு சொல்கிறீங்க, இப்போல்லாம் எல்லோரும் பத்து blouse அடிச்சிட்றோம், நாங்கள் ஒரு நாளையில் பத்து blouse அடிச்சிடறோன்னு சொல்லி தானே எல்லோரும் போடுறாங்க, அப்போ நாங்களும் அப்படி தானே அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் தப்பு சொல்லலை. ஆனால் நம்ம டார்கெட்டாக போய் இது உட்காந்து செய்கிறத விட இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம இன்றைக்கி ஒரு blouse அடித்தாலும் அடித்தாலும் பெஸ்ட்டாக அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போய் அடித்து பாருங்களேன். ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு blouse அடித்தாலும் பக்கா ஃபினிஷிங்காக பக்காவாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம போய் உட்காரு மிஷினில் உட்காரும்போது பத்து அடிச்சிடணும் பத்து அடிச்சிடணும் பத்து அடிச்சிடணும் அப்படிங்கிற மைண்ட்லேயே போய் உட்காரும்போது நம்ம ஸ்பீடாக அடிக்கிறதை தான் நினைப்பேமோ நினைக்கிறோமே ஒழிய, இதை கரெக்டாக அடிச்சிடணும், கரெக்டாக இதில் இருக்கிற அவங்க கஸ்டமர் சொன்ன மாதிரியே அடிச்சிடணும்னு நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். நான் வந்து இதை நான் ஃபீல் பண்ணனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஏன்னா இதுக்கு என்னோடய குறையாக இருந்தது தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்மள நானும் அப்படி தான், நம்ம பத்து blouse இன்றைக்கி அடித்தே ஆகணும் அப்படிங்கும்போது நம்ம கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்தந்த இடம் வந்து எனக்கு இது பண்ணணும், கம்மி பண்ணணும், இல்லை லூஸ் பண்ணணும், டைட் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த பத்து ப்ளவுஸுங்கிறது மட்டும்தான் மைண்டுக்குள்ளே இந்த டைமுக்குள்ளே முடிக்கணுங்கிறதே ஓடுமே ஒழிய அவங்க சொன்னது டக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே வராது. அப்புறம் அவங்க அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க போட்டதுக்கப்புறமா, ஏங்க நான் சொன்னனே நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திருப்பி நமக்கு அது ரீஒர்க் பண்ணும்போது கஷ்டமாக தானே இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு blouse ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அடித்தா கூட தப்பு இல்லைங்க. அந்த ப்ளவுஸை நீங்கள் நல்லா பார்த்து பார்த்து அழகாக ஸ்டிச் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுத்து அவங்க போடும்போது அவங்களுக்கு ஃபிட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃபேஸை மட்டும் பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அவங்க அவங்க வந்து நமக்கு அந்த அமௌண்ட்டு கொடுக்கறது வந்து இப்போ நிறைய பேர் ஆறு எண்பதுக்கும் தைக்கிறாங்க, நூறுக்கும் தைக்கிறாங்க, நூற்றி இருபது தைக்கிறாங்க. காசு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. நம்ம அவங்க கொடுத்துட்டு அவங்க மூஞ்சியில் ஒரு எக்ஸ்ப்ரெஷன் காட்டுவாங்க பாருங்கள், எப்போ ஏம்மா சூப்பராக இருக்குமா, அழகாக தைச்சிருக்கம்மா, இனி உங்ககிட்ட தாம்மா கொடுப்பேன் அப்படின்னு அவங்க சொல்கிற வார்த்தையை கேட்டோன்னே நமக்கு கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த வார்த்தைக்கு வந்து ஈடே ஆகாதுங்க மணி. நான் சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
அப்போது நான் பத்து blouse அடிக்க முடி அடிக்க முடியாதா, நான் அடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. நம்மளாலேயும் முடியும், கண்டிப்பாக நம்ம அடிப்போம். நம்ம அப்படியே ப்ராக்டிஸ் ஆக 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 அப்படியே வந்துடும். உடனே நம்ம ஒரு ஸ்டெப் ஏறுறோம், டக்குன்னு சரலுன்னு போக முடியுமா? முடியாது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக தானே போக முடியும். அப்போ கூட ஸ்பீடாக போகும்போது ஒரு வேளை தடுக்கி விழுந்துட்டோன்னு வைங்க, சர்ருன்னு கீழேயே வந்து விழுந்துருவோம். அந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி நம்மளும் பத்து blouse அடிக்கலாம். ஆனால் நான் பண்ணுறதை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அடுத்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சொல்லலாம், இல்லை சிஸ் சரிங்க நீங்கள் சொல்கிறது ஓகே, நான் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தாங்க அடிக்கிறேன், அப்போவும் கஸ்டமர் வந்து ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, எனக்கு தைக்கிற மூடே வரமாட்டேங்குது, ச்சே ஏன்டா இது பண்ணுறோம், நம்ம பேசாமல் வேறு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் யோசிப்பாங்க. நானும் அதெல்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதையும் மீறி நம்ம தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தைப்போங்க. ப்ராக்டிஸ் தாங்க. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நமக்கு தைக்க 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 வரும். கண்டிப்பாக ஒரு ஃபால்ட்டு ஒரு இல்லை ஒரு தப்பு உங்களுக்கிட்ட ஒரு கஸ்டமர் சொன்னால் மட்டும்தான் திருப்பி நெக்ஸ்ட்டு வாட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இந்த தப்பு வராமல் நம்ம எப்படி அடிக்கலாம், ஓ அந்த கஸ்டமர் சொன்னாங்கல்ல அப்போ இந்த மாதிரி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு யோசனை வரும். அதையும் மீறி கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் என்னம்மா இப்படி அடிச்சிருக்கீங்க நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று டக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட அமௌண்ட்டு கொடுத்து தைக்கிறாங்க, அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா நம்மளை சொல்லத்தான் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த டைம் மட்டும் நீங்கள் சாரி ஒடிஞ்சிடாதீங்க, விழுந்துடாதீங்க. ஐயோ நம்ம நமக்கு இது செட்டே ஆகாது, நமக்கு இது வரமாட்டேங்குது அப்படின்னு மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. நமக்கு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம், டக்குன்னு சரி நம்ம யார்ட்டையாச்சும் ஷேர் பண்ணுவோம், கொஞ்சம் மனசு சங்கட்டமாக இருக்குது, யார்ட்டையாச்சும் சொன்னால் நமக்கு இது ரிலீஃபாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம இன்னொருத்தங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க என்னவா திங்க் பண்ணுறாங்கன்னா நம்மக்கிட்ட கேட்டுப்பாங்க. கேட்டுட்டு ம் இவளுக்கெலாம் இவங்களுக்கெலாம் எதுக்கு தான் வரல, இல்லை விட வேண்டியதானே, இது எதுக்கு சும்மா புலம்பிக்கிட்டு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நானும் அதான் சொல்கிறேன், நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் ஒரே ஒருத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள், அவங்க உங்களோட கஷ்டத்தெல்லாம் பறக்க வச்சுருவாங்க. நீங்கள் நினைக்கலாம் சாமிக்கிட்ட சொல்ல சொல்கிறீங்களா அப்படின்னு நினைப்பீங்க, அதுவும் கிடையாது. சாமியை விட ஒருத்தவங்க பெஸ்ட்டானவங்க இருக்காங்க இந்த உலகத்துலையே. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க, உங்களை ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். சரிங்களா? என்னென்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, இந்த ஸ்டிச்சிங்கில் மட்டும் கிடையாதுங்க, எதுனாலும் வீட்லேயுமே ஆயிரம் பிரச்சனை இல்லாமையா இருக்கும். நம்மளால் அந்த டக்குன்னு சமாளிக்க முடியும், இருந்தாலும் அந்த டக்குன்னு ஒரு செகண்ட் நம்மளால் உடஞ்சிருவோம்ல. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இது ஒன்று மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? உங்களை வேர்ல்டுலேயே உங்களை யாருமே பிடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெஸ்ட்டாயிருவீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நேராக கண்ணாடி கிட்ட வாங்க, கண்ணாடி கிட்ட வந்து நில்லுங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நிற்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒருத்தங்க நிற்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட நீங்கள் என்னெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை எல்லாத்தையும் கொட்டிடுங்க.
கொட்டிட்டு ஒரே ஒரு வாட்டி அந்த கண்ணாடியை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணுங்களேன், உங்களோட கஷ்டம் எல்லாமே பறந்து போயிருங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேஸை பாருங்கள், உன்னால் முடியாத இது ஏதாச்சும் இருக்கா, எல்லாமே உன்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்களேன், திருப்பி அது உங்களை சொல்லும். அதுதான் நம்ம நம்மளுக்கு நம்ம தான் ரொம்ப பெஸ்ட்டானவங்க, சரிங்களா? கடவுள் வந்து நம்ம சாமியை பார்த்து கையெடுத்து கும்பிட்றோம், இருந்தாலும் கடவுளை விட நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நம்ம இருக்கோம் பாருங்கள், நம்ம தான் ரொம்ப பெஸ்ட்டானவங்க. அவங்கள விட தைரியசாலி வேறு யாருமே கிடையாது. நம்ம முன்னாடி போய் நின்று அழுதுட்டு ஒருத்தவங்கள்ட்ட ஃபீல் பண்ணிட்டு சொல்லிகிட்டு இருந்தோன்னா அவங்க அந்த பக்கம் போய் சிரிக்க தான் செய்வாங்க. நீங்கள் யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம். நம்ம ஏன் நம்மளோட தரத்தை நம்மளையே ஏன் கா இது பண்ணிக்கணும், இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வரப்போகுது, அவ்வளோதானே, இதோட வா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இந்த பொண்ணு கண்ணாடி கிட்ட போய் தனியாக லூஸ் மாதிரிலாம் பேச சொல்லுதே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நம்ம ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ரொம்ப சீக்கிரமான ஒரு சொல்யூஷன் எதுன்னா இது மட்டும்தாங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா ஏன்னா என் இப்போ எல்லோரும் எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அப்படிங்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து தனியாக தைச்சிட்ருக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே என்னெல்லாம் ஓடும் அப்படிங்கிறத ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் நிறையா பேர்த்துக்கு நான் சொல்லவே தேவையில்ல, நிறையா ஓடுங்க மனசுக்குள்ளே. அப்போல்லாம் வந்து ஒரு சில டைமில் நான்லாம் பார்த்திங்கன்னா எஃப்எம் கேட்பேன். என்னோடய என்ன சொல்கிறது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து சூரியன் எஃப்எம் தான். போட்டு விட்டேன்னா நான் பாட்டுக்கு தைச்சிக்கிட்டு ஜாலியாக பாட்டு கேட்டு வேலை செய்வேன். ஆனாலும் சில டைம் வந்து ஸ்டிச்சிங் பொறுத்தளவு இருக்கலாம், இல்லை ஃபேமிலி பொறுத்தளவு நமக்கு அதையும் மீறி ஒரு சின்ன சின்ன ஒரு கஷ்டம் வரும்போது நான் யாருக்கிட்டேயுமே சொல்ல மாட்டேன், நான் புலம்பவும் மாட்டேன். எனக்கு இப்படிலாம் இருக்கே என்ன பண்ணுறது ஆண்டவா அப்படின்னும் புலம்ப மாட்டேன். அவர் என்ன பண்ணுவார், நம்மளை படைச்சி விட்டுட்டாரு, நீ தான் அப்படி சமாளிச்சுக்கோ அப்படின்னு விட்டுட்டாரு. நான் அப்படி தாங்க பண்ணுவேன். நேராக கண்ணாடிக்கிட்ட வருவேன். எனக்கு தலையை பிச்சுக்கிற அளவுக்கு டென்ஷன் இருந்தாலுமே நல்லா என் கண்ணாடியை பார்த்துட்டு நான் என்ன நானே பேசிப்பேன். இதெல்லாம் ஒரு விஷயமா, நீ என்ன ரொம்ப போட்டு மண்டை பண்ணி திங்க் பண்ணிகிட்ருக்கிற, இது பண்ணுனா மட்டும் இப்படி நீ அழுதா மட்டும் என்ன ஆக போகுது, நடக்காமல் இருக்க போகுதா, நடக்கிறது நடந்து தான் ஆகும், அதையை தாண்டி எப்படி வரப்போகிறோம், அதை எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணுறதுங்கிறத மட்டும் நீ திங்க் பண்ணு, வேறு எதையுமே நீ திங்க் பண்ணாத அப்படிங்கிறது மட்டும்தான் நான் என் மைண்டுக்குள்ளே நான் சொல்லிப்பேன். அப் கொஞ்சம் நேரத்தில் எனக்கே ஸ்மைல் ஆயிரும். என் ஃபேஸெல்லாம் கொஞ்சம் நான் கோவமாக பேசும்போது என் ஃபேஸை பார்த்து நானே சிரிச்சிருவேன். சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நானே இது இப்போ எப்படி நல்லா இருக்குது பாரு ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே ஆறுதல் சொல்லிப்பேங்க. எனக்கு இதுதான் என்னோடய கஷ்டத்தையெல்லாம் இது பண்ணுறது. நான் யாருக்கிட்டேயும் நான் அவ்வளோக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு போட்டு புலம்புறனால என்னங்க ஆக போகுது. காது கொடுக்க பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க தான், இருந்தாலும் அவங்களுக்கே ஆயிரம் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். பாவம் எதுக்கு அவங்கள போட்டு நோண்டிக்கிட்டு, அதனால நான் இப்படி தான் பண்ணுவேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து ரெண்டு மூணு தான் தைக்கிறோம் ஒரு நாளைக்கு, அது கஸ்டமருக்கும் ஓகேவாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக போட்டுக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்போவும் எனக்கு வந்து கஸ்டமர் நிறைய வரமாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வர்றாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் அந்த கஸ்டமர்கிட்டயே சொல்லுங்கள், அக்கா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், பக்கத்தில் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்க அவங்கள வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்கள். சப்போஸ் அவங்க உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, வாங்கிட்டு வந்து தர்றாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நான் அவங்க நீங்கள் வந்து யாருக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் வாங்கிட்டு வந்து தாங்க, நான் உங்களுக்கு தைக்கிற ப்ளவுஸில் பத்து இருபது கம்மி பண்ணி தரேங்க்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுக்கு அதுவே ஒரு ஜா நல்லாயிருக்கும், பரவாயில்லையே இந்த பொண்ணு நம்ம கம்மி பண்ணி தானே தர்றாங்கிறா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் நல்லா தானே தைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்கும், இந்த பொண்ணு நல்லாவும் தைக்கிறா, நமக்கு ஒரு பத்து இருபது கம்மி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி அவங்களும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, ஏம்மா நீ தைக்கிறியாமே, எப்படிம்மா தைப்ப, நல்லா தைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு அப்போ ஒரு பயம் வரும் பாருங்க மனசுக்குள்ளே, அம்மாடி கேட்குறாங்களே எப்படிரா அப்படின்னு. அந்த பயம் மட்டும் ஆகவே ஆகாதீங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் நல்லா தைப்பேம்மா, எனக்கு நல்லா ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு சாதா ப்ளவுஸ் தாங்க, நான் தைச்சி தர்றேன், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேற்கொண்டு தாங்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிடுங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்ல இந்த பொண்ணு நல்லா தான் பேசுகிறா, அப்போ நல்லா தான் தைப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படக்கூடாது. பயப்படாமல் கொஞ்சம் நல்லா த தைரியமாக பேசினாலே அவங்க அந்த பொண்ணு நல்லா தைக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்போ வந்து அவங்க உங்ககிட்ட கொடுக்கும்போது சாதா ப்ளவுஸ் கொடுக்காம நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா நீங்கள் தைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ச லைனிங் போட்டே தைங்க அப்படின்ட்டாங்கன்னா நம்மளை அவங்க ரொம்ப நம்பிட்டாங்கன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவங்க ப்ளவுஸ் கொடுக்கும்போது நீங்கள் ஒன்றே ஒன்று கேட்டுக்கணும், அம்மா நீங்கள் இது கரெக்டாக இருக்கா, நீங்கள் போட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், இல்லை இதில் ஏதாச்சும் குட்டி குட்டி ஃபால்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நறுக்குன்னு கேட்டுட்டிங்கன்னா அவங்க போட்டு பார்த்துட்டு இல்லை வீட்டிலையே வந்து போட்டு காட்டுறனாலும் ஓகே, உங்களுக்கு ரொம்ப க ஈஸியாக போயிடும். இல்லை போடல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, நல்லா இருக்கா கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு அதில் குட்டி குட்டி ஃபால்ட்டு ஃபால்ட்டு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப உங்களை உங்கள் ஸ்டிச்சிங் அவங்களுக்கு பிடிச்சிரும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைக்கும்போது இந்த தையல்லாம் வந்து வளைஞ்சு வளைஞ்சு இருக்கக்கூடாது, பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாக இல்லைனாலும் நார்மலாக அந்த தையல் வச்சு நீங்கள் தைங்க, நேராக தைங்க. இல்லை எனக்கு அப்படி வரமாட்டேங்குது அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடு போட்டுட்டு நீங்கள் அதுலேயே அடித்து ப்ராக்டிஸ் பண்ண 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 நமக்கு கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட் வந்துடும். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு போட்டதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு ஃபீ என்ன சொல்கிறது, போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத விட அந்த ப்ளவுஸை பார்த்தோன்னே அந்த கஸ்டமருக்கு வந்து அப்பா சூப்பராக இருக்கே ப்ளவுஸ் நீட்டாக இருக்குது அப்போ நல்லாயிருக்கும். அவங்க மைண்டுக்குள்ளே அப்போ என்ன ஆயிரும், அவங்க போடாமலே நம்ம நல்லா தைச்சிருக்கோம் அப்படிங்கிற மைண்டு வந்து அவங்களுக்கு வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் போட்டதுக்கப்புறம் லைட்டாக அங்கங்கே ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன சுருக்கம் இருந்தால் கூட அவங்களுக்கு அது பெருசாக ஃபீல் ஆகாது. நம்ம பா நம்ம ப்ளவுஸ் கொடுக்கும்போதே கொஞ்சம் அங்கங்கே ஸ்டிச்சிங்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பார்க்கும்போது என்னடா ஸ்டிச்சிங் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணிடுவாங்க. அதனால ஃபஸ்ட்டு முதல்ல வந்து கஸ்டமர் நல்லா நமக்கு வரணும் அப்படின்னா ஸ்டிச்சிங் வந்து நல்லா நீட்டாக போட கற்றுக்கோங்க, ஓகேவா? இன்னும் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து கரெக்டாக நமக்கு நிறையா வரணும், கரெக்டாக வரணும் அப்படின்னா, அவங்க ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க நாளைக்கு வேணும், இல்லை ஒரு ரெண்டு சாரி நாளைக்கு இல்லை ஒரு ரெண்டு நாள் கழித்து வேணும், ஒரு நாலு நாள் கழித்து வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அப்போதைக்கு எடுத்து பண்ணக்கூடாது. அவங்க டூ டேஸ்க்கு முன் அவங்க கேட்ட டூ டேஸ்க்கு முன்னாடியே நம்ம முடிச்சுட்டு கால் பண்ணிடணும். அம்மா அக்கா வேலை முடிஞ்சுங்க, ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கோங்க, இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ ஆச்சுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஓ சரி ரெடி பண்ணிட்டாங்க போல், பரவாயில்லையே நம்ம சொன்னதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவாங்க. இதில் ஒரு சிலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானுமே இப்போது ஒரு சிலர் வந்து ரெண்டு நாளில் வேணும் நாளைக்கு வேணும்னு வந்து கேட்பாங்க. நானும் என்ன பண்ணுவேன், ஐயோ அவங்க கேட்டாங்களே டக்குன்னு நம்ம அடிச்சிடணும்னு சொல்லிட்டு அடித்து வச்சுட்டா ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா நமக்கு சங்கட்டமாக இருக்கும், என்னடா உடனே கேட்டாங்களே வரலையே. ஏன்னா இப்போ நிறையா பேர் வந்து அதிக கஸ்டமர் வர இடத்துல நம்ம வந்து ஒருத்தர் நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு இன்றைக்கி வேணும் நாளைக்கு வேணும்னு கேட்பாங்க. அந்த அர்ஜென்ட்லேயும் அவங்களுக்கு தைச்சி வச்சுருப்போம் ஒரு கஸ்டமருக்கு, அவங்க வந்து டிலே ஆயிருச்சுங்கும் போது நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ தெரியல, வர முடியல, நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காமல் உங்களோட கடமை என்ன, அவங்க கேட்டதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடிக்கணும், அடித்து வச்சாச்சு, அவங்க எப்போயோ வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ என்னென்னா அவங்களுக்கு ஃபீலாக, ஐயோ நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னே, அவங்களே சொல்லுவாங்க சாரிம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், என்னால் வர முடியல, ஒன் வீக் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிடுவாங்க. அப்போ நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா கரெக்டாயிரும். ஏன்னா அவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லும்போது கஸ்டமர் வந்து ஏன் அந்த பொண்ணு கொடுத்து தைக்கவே இல்லை, லேட் பண்ணிருச்சு அப்படிங்கும்போது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் இந்த பொண்ணு நல்லா தைச்சிருச்சுப்பா, நான் கூட ரெண்டே நாளில் கேட்டேன், ஒரு வாரம் கழிச்சு தான் நானே வாங்க போனேன், அந்த பொண்ணு அப்பயே அடித்து வச்சிருச்சுப்பா, நான் தான் லேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு நிறையா வர்றதுக்கு ஒன்று அவங்க கேட்குற டைமுக்கு முன்னாடி நம்ம அடித்து கொடுத்துட்றது. என்னோடய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஊருக்கு போகிறது வருஷத்தில் ஒரு வாட்டி தான் போவோம். சித்திரை மாதம் திருவிழாவுக்கு போவோம். அப்படி போனாலுமே நாங்கள் ஏன்னா எப்போவுமே போகவே மாட்டோம். தீபாவளி பொங்கலுக்கெலாம் பஸ்ஸில் சீட்டு கிடைக்காது, நாங்கள் போக மாட்டோம், குழந்தைங்கள இழுத்துட்டு போக முடியாதுன்னு. அந்த வருஷத்தில் ஒரு நாள் ஒரு வாட்டி போகும்போதே என் குழந்தைங்களாம் ஆசைப்படுவாங்க, அம்மா இங்கேயே இருக்கலாமா, ஒரு டென் டேஸ் இருந்துட்டு போகலாமா அப்பத்தா வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் இந்த வாட்டிலாம் அப்படி நினச்சி தான் நானே போனேன். ஏன்னா போனே ரெண்டு நாள் இருக்க முடியல, நாங்கள் போயிட்டு ரெண்டே நாளில் திரும்பி வர மாதிரி ஆயிடுச்சு. சரி இந்த வருஷமாச்சும் ஒரு டென் டேஸ் இருக்கலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து எங்களை விட்டுட்டு திருவிழா முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டார், ஒர்க்குக்கு வந்துட்டார். டிரைவிங் ஒர்க் பண்ணுறாங்க, லீவு கிடைக்காதுன்னு சொல்லி வந்துட்டாங்க. நாங்கள் இருக்கலான்னு சொல்லிட்டு சரி நானும் எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு டென் டேஸ் இருக்கலான்னு தான் போனோம். அவர் போன ரெண்டே நாளில் எனக்கு மூணு கஸ்டமர் ஃபோன் பண்ணிட்டாங்க. பவிக்கா வந்துட்டிங்களா, எப்போ வரீங்க, எனக்கு அர்ஜென்ட்டே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் இருந்திருக்கலாம் தான், எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்க வேறு பக்கம் தான், சரி ஓகேங்க்கா நீங்கள் இருக்கிறீங்க, ஊரில் ஊருக்கு போயிருக்கீங்க, ஓகே நான் பா பார்த்துக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் ரெண்டு மூணு அக்காங்கெல்லாம் ஃபோன், ஒரு ரெண்டு மூணு பேர் மொத்தம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதில் ரெண்டு அக்காங்க வந்துட்டு அப்படியாடா ஊருக்கு வேறு போகணும், கொஞ்சம் அர்ஜென்ட்டுடா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு மனசே கேட்கல, ஐயோ நம்ம கஸ்டமர் போயிடுவாங்களேன்னு சொல்லி என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. என் குழந்தைங்கள விடவும் முடியாது. நான் அவங்களையும் கூட்டிகிட்டு அடிச்சு பிடிச்சி வந்துட்டேன். எனக்கு வந்து லீவு பெருசாக இல்லை என் கஸ்டமர் பெருசான்னு யோசிக்கும் போது எனக்கு என் கஸ்டமர் தான் பெருசாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த மூணு கஸ்டமரை அவங்க என்னோடய ஸ்டிச்சிங்லாம் பார்த்து பிடிச்சி தானே என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அவங்கள மிஸ் பண்ண எனக்கு மனசு வரல. அதனால நான் வந்துட்டேன். நீங்கள் நினைக்கலாம், ஏன்க்கா அதுக்குன்னு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னா, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? நமக்கு நம்ம தொழில் அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் முக்கியம்தான். நம்ம கஸ்டமர் நம்ம விட்டு போயிடக்கூடாது அப்படின்னா நமக்கு இதுவும் முக்கியம்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நடந்த எனக்கு இருக்கிறத தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். என்னோடய குறை, நான் எப்படிலாம் ஸ்டிச்சிங்கில் வந்து க இது இருந்தனோ, அசால்ட்டாக இருந்தனோ, அந்த கஸ்டமர்கிட்ட ஒழுங்காக ஸ்டிச் பண்ணாமல் டைமு கொடுக்காம இருந்தனோ, அதை பற்றிலாம் தான் நான் சொல்லியிருக்கேன். மித்த யாரையுமே நான் குறிப்பிச்சுலாம் சொல்லலை. ஓகே, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நம்ம இத்தனை blouse அடிக்கணும் அப்படின்னு எந்த வேலையுமே ஒரு ஃபோர்ஸாக டார்கெட்டாக வச்சு பண்ணாதீங்க. எதுவுமே நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுனா தான், வீட்டு வேலை முதற்கொண்டு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுனா மட்டும்தான் அது டக்குன்னு நமக்கு ஈஸியாக முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.